வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
விபத்தில் உயிரிழந்த தமிழ் இளைஞன் இருவருக்கு கிடைத்தது வாழ்க்கை. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான அறிவிப்பு. தொடருந்து சேவையில் பெண்களை உள்ளீர்க்க அனுமதி. முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு பிணை. நாட்டில் மீண்டும் புயல் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை. பகிடிவதை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் பிணையில் விடுதலை. சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இது நடக்கவில்லை, ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, நாடு முழுவதும் மழை பெய்யும் என்று எதிர்வு கூறல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வவுனியா விபத்தில் உயிரிழந்த தமிழ் இளைஞனின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக யாழ்ப்பாண வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த எட்டாம் தேதி இடம்பெற்ற விபத்தில் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த ரவிராஜ் ராஜ்கிரண் விபத்தில் உயிரிழந்தார். எந்த முன்னறிவிப்புமின்றி அவரின் தலையில் ஏற்பட்ட கடுமையான அடிபட்ட காயம் காரணமாக அவர் மயக்க நிலைக்கு தள்ளப்பட்டார். உடனடியாக வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் சிடி ஸ்கேன் உள்ளிட்ட அனைத்து பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. தலையில் ஏற்பட்ட கடும் காயம் மற்றும் வீக்கம் உள் இரத்த கசிவை ஏற்படுத்தியிருந்ததாகவும் நரம்பு சத்திர மருத்துவர்கள் மூலம் உறுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டு உயிரை காக்க தேவையான அனைத்து சிகிச்சைகளும் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டன. ஆனால் மருத்துவர், தாதியர் உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்கள் குழு முயற்சி எடுத்த போதிலும் தலையில் ஏற்பட்ட கடுமையான காயத்தின் தாக்கத்தை தாங்க முடியாமல் அவரின் மூளை செயற்பாடு படிப்படியாக குறைவடைந்தது. இறுதியில் மூளை இறப்பு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த இக்கட்டான நிலையில் அவர்களின் குடும்பத்தினர் அவரது இரண்டு சிறுநீரகங்களையும் தானம் செய்ய முன்வந்தனர். இதனிடையே இலங்கையில் சிறுநீரக செயலிழப்பால் மாற்று சிறுநீரகத்துக்காக பலர் உயிர் போராட்டத்தில் இருக்கின்றனர். அந்த நிலையில் மரணமடைந்த இளைஞனின் இரண்டு சிறுநீரகங்களையும் மருத்துவக் குழு வெற்றிகரமாக சத்திர சிகிச்சை மூலம் அகற்றி அவை இரண்டு நோயாளிகளுக்கு மாற்று சிறுநீரகமாக வெற்றிகரமாக பொருத்தப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகப்பேற்று கிளினிக்குகளில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊட்டச்சத்து கொடுப்பனவு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நவம்பர் முப்பதாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் மகப்பேற்று கிளினிக்குகளில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கே குறித்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நிலவும் பேரிடர் சூழ்நிலை மற்றும் எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடன்களை மீள செலுத்துவதற்கான காலத்தை பாதிப்புகளின் அடிப்படையில் மூன்று முதல் ஆறு மாதங்களுக்கு தள்ளுபடி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இந்திய இழுவைமடி படகுகளின் அத்துமீறல் செயற்பாடு இருக்கவில்லை என்றும் கடற்புலிகளின் தளபதி வடக்கு கிழக்கு கடற்பரப்பை தமது பூரண கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்ததாகவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். அதேவேளை தற்போது இந்திய இழுவைப்படகுகளின் அத்துமீறலால் தாயக பரப்பிலுள்ள கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய இழுவைப்படகுகளின் அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கருத்து தெரிவித்த பொழுதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மேலும் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதியிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயப்படுத்தப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் திட்டமிட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை தடை செய்வதற்கு மற்றும் அவற்றை அரசுடைமையாக்குவதற்குமான ஆரம்பகட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை காவல்துறை ஊடக பேச்சாளர் மற்றும் உதவி காவல்துறை அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். கடந்த மற்றும் நடப்பு ஆகிய இரண்டு ஆண்டுகளுக்குள் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பவுன் தங்கம், எழுபத்தி ஏழு வாகனங்கள், முப்பத்தைந்து கோடி ரூபாய் பணம் மற்றும் ஒரு கோடியே நூற்றி ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பல்வேறு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான முதற்கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்றி ஐம்பது பவுன் தங்கம், அறுபத்தி நான்கு வாகனம், ஆறு கோடி ரூபாய் மற்றும் அறுபத்தொரு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்பட்டன. அதேபோல் இந்த ஆண்டில் இதுவரை இருநூற்றி நான்கு பவுன் தங்கம், பதிமூன்று வாகனங்கள், அறுபத்தேழு கோடி எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் ஏனைய சொத்துக்கள் மற்றும் பதினெட்டு வீடுகள் என்று சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பெருமளவான சொத்துக்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பகடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீட மாணவர்கள் பத்தொன்பது பேரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழகத்துக்கு வெளியே உள்ள வீடொன்றுக்குள் கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடாத்தி பகடிவதையில் ஈடுபட்டார்கள் என்ற குற்றச்சாட்டில் பத்தொன்பது பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோப்பாய் காவல்துறையால் குறித்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். விளக்கமறியல் காலம் முடிவடைந்த பிற்பாடு நேற்றைய தினம் மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விசாரணைகளினை முன்னெடுத்த மேலதிக நீதவான் உசேன் சந்தேக நபர்கள் பத்தொன்பது பேரையும் தலா ஒரு லட்சம் ரூபாய் ஆழ்பிணையில் செல்ல விடுவித்தார். மேலும் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு வழக்கை தவணையிட்டு மேலதிக நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலைவடிவ குழப்பங்கள், தாளமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அவர் இன்று கருத்து வெளியிட்ட போது இதனை குறிப்பிட்டார். கடந்த முப்பது ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயற்பட்ட விதம் குறித்து தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையினூடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார். அதன்படி வடமாகாணத்தில் சாதாரண மழைவீழ்ச்சியை விட அதிக மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கலாம் என்று அவர் குறிப்பிட்டார். அத்துடன் வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழைவீழ்ச்சி அண்மித்த மழை பெய்யக்கூடும் என்று அவர் தெரிவித்தார். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியை விட குறைவான மழைவீழ்ச்சி நிலவும் என்றும் அந்த தரவுகள் தெரிவிக்கின்றது. எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றம் ஏற்படக்கூடும் என்று பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் சபாநாயகரும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வலவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன விபத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அவர் மது போதையில் இருக்கவில்லை என்று விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து திணைக்கள அதிபர்களை உள்ளீர்க்கும் வர்த்தமானியில் பெண்களும் உள்வாங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த விடயத்தினை சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். இலங்கை தொடருந்து திணைக்களத்தில் தொடருந்து சாரதி, தொடருந்து கட்டுப்பாட்டாளர், தொடருந்து நிலைய அதிபர் மற்றும் தொடருந்து திணைக்கள மேற்பார்வை முகாமையாளர் பதவிக்கு பெண் அதிகாரிகள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி பதில் அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைய இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. கடந்த நவம்பர் மூன்றாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னின்று செயற்பட்ட சமூக செயற்பாட்டாளர் பாணிலை சமத்துவ நிபுணர் we. Veerasingam கருத்து தெரிவிக்கையில், நீதிமன்றில் நாம் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் தொடர்ந்து திணைக்கள அதிபர்களை உள்ளிருக்கும் வர்த்தமானியில் ஆண்கள் மாத்திரம்தான் விண்ணப்பிக்க முடியும் என்ற வரையறையை நாம் சவாலுக்குட்படுத்தியுள்ளோம் என்று அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.